என்ன இருக்கு நான் பார்த்தேன் பார்த்தேன் இங்க கைக்கெல்லாம் ஹேண்டிகேப் இல்ல எந்த ஹேண்டிகேப் நீங்க வந்து நெட்டிகேப்லயே வந்து काला வரே கூடல काला வந்தரங்கள கூடல சுத்தமா என்னால பரவாயில்லை ஹே ஏக்கும் இல்ல நான் வந்து நின்னு நளை சார் நம்மகும் கொடு

மக விஷ்ல மக்கள் விஷயம் குண்ட் பண்ற காயில்ல மக்கள் அமெரிக்க தம்பி கேப் பேஷன் கொடல்ல கொடுத்த நான் நீட்டினா பராக நீர் விட யாரா எங்க பி எஸ் இத்தொந்து நல்லது

ನೋಡಿ ಹುಡುಗಿ ಕಣ್ಣು ಒಟ್ಟು ಕಾಣ್ತಾ ಇಲ್ಲ ಒಂದ್ ಇಪ್ಪತ್ತೈದು ವರ್ಷ ವಯಸ್ಸೈತಿ ಕಾಯಂಗಿಲ್ಲ ಕಣ್ಣು ಖರಾಬ್ ಬಂದಿಲ್ಲ சுமேந்த் இப்போ கேள்வி கை நீங்க அந்த

ತರಕಾರಿ ಎಸ್ ಸಿಕ್ಕೂ ಎಲ್ಲ ಎಲ್ಲ ಮುಖ್ಯಗಳು ಮಾತನಾಡ್ತಾರೆ